அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி கருணை அருட்பெருஞ்சோதி கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான் பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான் எல்லாம் செய்யவல்லான் எம்பெருமா மாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்ற ஒன்றாகி நின்றான் உவந்து எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான் பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான் உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றா வள்ள மகிழ்ந்து சித்தியலாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியன் நின் உள்ளே நிறைகின்றான் சத்தியம் ஈது அந்த உலகி ഹരീരോ നീ വീരേല